Hello guys, நான் உங்கள் Rajabaron. Follow me Instagram ID Rajabaron. Subscribe my channel, support my channel, click the bell button. Happy Sunday to all. காலையில் பிரேக்ஃபாஸ்ட் சப்பாத்தி. இன்னைக்கு வந்து ஸ்பெஷல் பா. இன்னைக்கு ஒரு வாய் வச்சுக்கிட்டு அப்போதே இருந்து நாக்கு ஊறிக்கிட்டே இருக்கு. கறி குழம்பு பிச்சுட்டா எங்கள் அக்கா. அம்மாவா ரெண்டும் சேர்ந்து கைப்பக்குவமா போ. அம்மாவோட கைப்பக்குவம் ராத்திரில என்ன நக்கும் அது சந்தான காமெடி மாதிரி இருக்கு. Super taste. என்னங்க டேஸ்ட் அடக்க முடியல, இங்கே விட்டுக்கிறேன். ஓகே, அடிக்கடி சொல்கிறது இதுதான், நல்ல டேஸ்ட்டாக உணவுகளை சாப்பிடணும், சந்தோஷமாக சாப்பிடணும். சாப்பிடாம இருந்து விரதம் இருந்து உடலை அப்படியே ஷேப்பாக வச்சு ஆரோக்கியம் அதில் கிடைக்குமானா கிடைக்காது. உண்மையாக ஒரு விஷயம் தெரிஞ்சுக்கோங்க, நம்ம சாப்பிட்ற உணவு நம்ம உமிழ்நீரும் சுரக்கணும். பிடிச்ச உணவை சாப்பிடும்போது தான் உமிழ்நீர் சுரக்கும். ஓகே, மற்றவனை காரி துப்பதுக்கு அசால்ட்டாக சுரந்துடும். சாப்பிட்ற விஷயத்தில் நல்ல டேஸ்ட்டாக நமக்கு பிடிச்சி அந்த ஸ்மெல்லு எல்லாம் கிடைச்சாதான் உமிழ்நீர் சுரக்கும். அந்த உமிழ்நீரோட நாம் சுவைச்சு சாப்பிட்ற அந்த உணவு தான் நமக்கு டைஜஷன். அந்த உணவு தான் உணவே மருந்துங்கிற கான்செப்டில் வரும். வெறும் காய்கறியை நான் வெட்டி போட்டு கரெக்டாக இதை வச்சு சாப்பிட்றேன், இது எனக்கு மருந்தாக வரும் அப்படின்னா வராது. எந்த உணவை நீ ஒன்று அதுக்காக டெய்லி நான் ஜங்க் ஃபுட் சாப்பிட்டாதான் வந்து எனக்கு வந்து உமிழ்நீர் சுரந்து உள்ளே வருதுன்னா அது இல்லை. நல்ல உணவுகளையே டேஸ்டாக நான் கறி குழம்பு தான், இது ஜங்க் ஃபுட்டு கிடையாது. ஓகே, கறி குழம்பு தானே, ஜங்க் ஃபுட்டு கிடையாது. உணவு நல்லா இருக்கு, ருசி சாப்பிடணும். மீன் குழம்பு ருசி சாப்பிட்றோம், சாம்பார் ருசி சாப்பிட்றோம். இப்படி தினம் தினம் நம்ம சாப்பிட்ற உணவே ருசிச்சு சாப்பிடணும். ஏற்கான்னு என்ன சொல்கிறேன் அப்படின்னா, சண்டே இன்னைக்கு மேக்சிமம் நம்ம ஒர்க்கிங் நிறைய பேர் ஓகே வேலை வேலை வேலைன்னு ஓடுறோம், சம்பாதிக்கிறோம். ஆனால் சாப்பிட்றதுக்கு நேரத்தில் உட்கார்ந்து நிம்மதியாக ருசிச்சு சாப்பிட்றோமானா கிடையாது. என்ன எடுத்துக்கோங்க, சத்தியமாக சொல்கிறேன், 10 நிமிஷம் லேட்டானாலும் சரி ஆஃபீஸுக்கு நல்லா உட்காந்து நிதானமாக சாப்பிட்டுட்டு தான் போகணும் தவிர சாப்பிடாம எந்திரிச்சு ஓட மாட்டேன். ஏன்னா இதுக்காகத்தான் நம்ம உழைக்கிறது ஓடுறது எல்லாம். ஓகே, அதை நம்ம முக்கியமாக கொடுக்காம கஷ்டப்பட்டு உடம்ப உழைச்சிட்டு சம்பாதிச்சுட்டு அப்புறம் என்ன பண்ணுவோம்? முதல்லயே ஆரோக்கியத்துக்கு நல்ல உணவை சாப்பிட்றதுக்கு, நல்ல நிதானமாக சாப்பிட்றதுக்கு செலவு பண்ணோம்னா சம்பாதிச்சு ஒரு கட்டத்துக்கு பிறகு அந்த காசை ஹாஸ்பிட்டலுக்கு கொண்டு கொடுக்க வேண்டிய அவசியம் இருக்காது. அதே டைமு இப்போ இந்த மெத்தடை சொல்லி கொடுக்கறத விட்டுட்டு உணவே மருந்துங்கிற பேரில் டயட்டு, ஓகே, அதுக்கு எடுத்தாலும் டயட்டு விட்டா 5ஆம் கிளாஸ் பிள்ளைக்கும் டயட்டு கொடுத்துருவாங்க, 1ஆம் கிளாஸ் பிள்ளைக்கும் டயட்டு கொடுத்துருவாங்க. அந்த ரேஞ்சில் போயிட்டு இருக்குது. டயட்டுங்கிற பத்திய முறையை நம்ம ஃபாலோ பண்ணிக்கிட்டு அதுலேயே இருந்தோம் அப்படின்னா டயட்டும் கொடுக்கலாம். எப்படி கொடுக்கலாம்னா டேஸ்டான உணவுகளாக கொடுக்கணும். இந்த மாதிரி உணவுகள்லாம் டயட்டு தான். இது என்னுடைய டயட்டே இதுதான். சப்பாத்தி கறி குழம்பு டயட்டு. காம்படிஷன் டைமில் இதே கறி குழம்பு தான் சாப்பிடுவேன், கறி குழம்பு வச்சு தான் சாப்பிடுவேன். ரொம்ப உப்பு மட்டும் சேர்க்க மாட்டேன்னு தவிர மற்றபடி கறி குழம்பு தான். நிறைய பேர் சாப்பிட்ற மாதிரி வெறும் தண்ணியில் வேக வச்ச கறியை நான் சாப்பிட மாட்டேன். சாப்பிட்டா அது உடம்பு எடுக்காது. எடுக்காத உணவை கஷ்டப்பட்டு கொடுத்து என்னத்துக்கு? ஒரு முறைன்னு ஒரு விஷயம் நீங்கள் சொல்கிறீங்க, ஓகே இதான் சயின்ஸு, இந்த முறையில தான் நம்ம வந்து உணவு தயாரித்து கொடுத்தா மசில் இப்படி ரிப்ட் ஆகும் அப்படின்னாலும் கூட உடம்பு அப்சர்வ் பண்ணுறதை எதை அப்சர்வ் பண்ணால் நம்ம நிதானமாக ருசித்து சாப்பிட்ற உணவை தான் அப்சர்வ் பண்ணணும். இல்லாமல் நம்ம எந்த உணவு கொடுத்தாலும் அப்சர்வ் பண்ணாது. கஷ்டப்பட்டு சாப்பிட்ற டயட் ஃபுட்லாம் அப்சர்வ் பண்ணாது. இன்னொன்று, சம்பாதிக்கிறதுக்காக ஓடுறோம், சாப்பிட்றதுக்காக ஓடுறோம், எல்லாம் ஓகே. ஆரோக்கியத்துக்காக நான் அந்த மெடிசன் எடுத்துக்கிறேன், இந்த டேப்லெட் எடுத்துக்கிறேன், எல்லாம் எடுத்துக்கிறோம். மைண்டில் ஸ்ட்ரெஸ் இருக்குது, ப்ரெஷர் டேப்லெட் எடுத்துக்கிறோம், எல்லாம் எடுக்கிறோம். ஆனால் ஒரு வேலையை மட்டும் நம்ம செய்ய மாட்டோம். வேலைக்காக ஓடுற நாம நம்ம ஆரோக்கியத்துக்காக ஒரு அரை மணி நேரம் ஓட மாட்டோம். ஆரோக்கியத்துக்காக நம்ம ஸ்ட்ரெஸ் ரிலீஃபுக்காக ஒரு அரை மணி நேரம் விளையாட மாட்டோம், அரை மணி நேரம் வாக்கிங் போக மாட்டோம், அரை மணி நேரம் ஜிம்மில் போய் ஒர்க் அவுட் பண்ண மாட்டோம். இதில் ஏதாவது ஒன்றை கண்டிப்பாக பண்ணுங்க, கண்டிப்பாக பண்ணுங்க. உங்கள் லைஃப்பில் டெய்லி ஒரு அரை மணி நேரம், அரை மணி நேரங்கிறது நம்ம செல்லை எடுத்து இப்படி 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 ஒரு 10 ரீல்ஸ் பார்க்குற டைம் தான். அந்த ரீல்ஸ் பார்க்குற டைமை மட்டும் யூஸ் பண்ணுங்க. அரை மணி நேரம் ஜாகிங் போங்க, அரை மணி நேரம் ஏதாவது ஒரு விளையாட்டு விளையாடுங்க, அரை மணி நேரம் ஜிம்முக்கு போங்க. இதான் ஒன்று பண்ணுங்க எல்லாருக்குமே, எல்லா வயசு உள்ளவங்களுக்கு. ஏன்னா இந்த வயசில் உள்ளவங்களுக்கு நான் வந்து ஜிம்மையோ மசில் பில்டையோ வந்து நான் ப்ரிஃபர் பண்ண விரும்பலை. ஏன்னா அதுவே வந்து ரொம்ப தவறான இதில் தான் போயிட்டு இருக்கு. நான் தான் ஏற்கனவே சொல்லியிருக்கோம்ல, உடம்ப ரெடி பண்ணுறோம், நல்லா இருக்குது, ஃபிட்டாக இருக்குது, ஆனால் நான் ஒரு வேலையும் செய்ய மாட்டேன், அசைக்காமல் வச்சுக்கிறோங்கிற மெத்தடில் தான் இப்போ நிறைய போயிட்டு இருக்கு. நிறைய பேர் போயிட்டுருக்காங்க, எல்லாரும் போகலன்னு சொல்லல, நிறைய பேர் போயிட்டுருக்காங்க. அது கிடையாது. ஓகே, அதே மாதிரி ஃபிட்னஸ் அப்படின்னா என்னதுன்னே தெரியாத லெவலில் போயிட்டு இருக்கு. ஃபிட்னஸ் அப்படிங்கிறது சந்தோஷமாக வச்சுக்கிறது, ஃபிட்னஸ்ங்கிறது நம்மளை ஒரு ஸ்ட்ரெஸ்ஸுக்கு உள்ளே கொண்டு போகிறது இல்லைங்கிறது தெரிய மாட்டேங்குது. இந்த ஃபிட்னஸை பற்றி புரிதல் இல்லாமல் அதுக்குள்ளே மாட்டிக்கிற நிறைய பேர் யாருன்னு பார்த்தீங்கன்னா யங்ஸ்டர்ஸ். நான் பழகுன விதத்தில் ஒரு 35-40 ப்ளஸ் ஏஜில் உள்ளவங்களுக்கு ஃபிட்னஸ்னால் என்னன்னு தெரியும், கிளியராக தெரியும். கட்டு கேட்டால் உடம்பு வைக்கிறது இல்லை, நம்ம வேலையை நம்ம ஆக்டிவாக செய்கிறதுக்கு, நம்ம ஹாப்பியாக சாப்பிட்றதுக்கு, நம்ம ஹாப்பியாக இருக்கிறதுக்கு தேவையானது ஃபிட்னஸ். அதுக்கு தேவையான நம்ம டெய்லி நம்மளை நம்ம உடம்பை இயக்குறதுக்கு, எல்லா வகையிலையும் இயக்குறதுக்கு ஏதாவது ஒன்று பண்ணணும், விளையாடணும், ஏதாவது ஒரு விளையாட்டை பண்ணணும் அப்படிங்கிறது இன்றைய காலத்து 35-40 உள்ளவங்களுக்கு தெரியுது. ஆனால் யங்ஸ்டர்ஸுக்கு அது தெரிகிறது இல்லை. இந்த யங்ஸ்டர்ஸ் என்ன பண்ணுறாங்க, சின்ன வயசுல அந்த ஃபிட்னஸ் அப்படிங்கிறது என்னதுன்னு யோசிக்காமல் இருந்துக்கிட்டு இப்போ உள்ள நிறைய யங்ஸ்டர்ஸ் பாருங்க, ஒரு 25 வயசு உள்ள பசங்களை பார்த்தா 40-45 ப்ளஸ் ஏஜ் உள்ள பசங்க மாதிரி தொப்பை ஒன்று. 40-45 ப்ளஸ் ஏஜில் உள்ளவங்க இந்த காலத்தை செய்கிற ஒரு விஷயத்தை கூட இன்னும் 25 வயசு பசங்க பண்ணுறதில்ல. அப்போ இவங்களுடைய நிலைமை 45 ப்ளஸில் என்னவா இருக்கும் அப்படிங்கிறத யோசிக்கணும். இதுக்கு காரணம் என்னவா நான் பார்க்குறேன் அப்படின்னா கூட இதுதான் பார்க்குறேன். ஃபிட்னஸ்னால் போனால், ஜிம்முக்கு போனாலோ இல்லை வேறு எதுக்காக போனாலோ டயட் எடுக்கணும், நமக்கு அதுக்கு டைம் இல்லை, நமக்கு வந்து இவ்வளோ பவர் கொடுத்து ஒர்க் அவுட் பண்ணணும், அது நம்மளால் முடியாது. ஸோ இப்படிங்கிற விஷயத்தினாலே கண்டினியூவாக நம்ம இதை வந்து பண்ணணும், இதெல்லாம் நம்மளால் முடியாதுங்கிறதுனால என்ன பண்ணிடலாம், அந்த இதை விட்டுடலாம். சிம்பிளாக சொல்ல போனால் ஃபிட்னஸ் அப்படிங்கிற விஷயத்தை பற்றி உருவாக்கப்பட்ட பயத்தினாலேயே அதை பண்ணுறதில்ல. அது என்ன ஆகும், பிற்காலத்தில் இவனுக்கு ஒரு 40-45 ஏஜ் வரும்போது இவனால் எழுந்து நிற்க கூட முடியுமாங்கிற டவுட் வருது. நான் எப்போவுமே சொல்கிறது ஃபிட்னஸுங்கிறது ஹாப்பியாக விளையாடுறது, உன்னை ஆரோக்கியமாக வச்சுக்கிறதுக்கு உன் உடலுக்கு நீ கொடுக்குற இயக்கம், அது நீ டெய்லி பண்ணணும். டெய்லி எப்படி நம்ம பாத்ரூம் போனால் ப்ரஷ் விளக்கணும், ப்ரஷ் பண்ணால் நமக்கு வந்து ஹெல்த்துன்னு நினைக்கிறோமோ, சேம் டெய்லி அரை மணி நேரம் நான் வந்து ஒரு ஜாகிங் பண்ணாலோ ஒரு விளையாட்டு பண்ணாலோ அது என்ன உடம்ப ஹெல்த்தாக வச்சுக்கிறோம் அப்படிங்கிறத யோசிக்கணும். ஓகே, கூட ரெண்டு எடுத்துக்கிறேன், இவ்வளோதான். குருமாவை வேண்டாம், கறியாக வேணும், 2 பீஸு.
கறி நல்லா வெந்திருக்கு, சூப்பர், செம்மையாக இருக்குது. நல்லா சாப்பிடுங்க. பாடி பில்டிங்கையும் ஃபிட்னஸையும் போட்டு கம்பேர் பண்ணாதீங்க. ஓகே, குழப்பிக்காதீங்க. அது வேற, ஃபிட்னஸ் வேற. ஃபிட்னஸ் அப்படிங்கிற ஒரு விஷயத்தில் உள்ள ஒன் ஆஃப் the part வேணால் பாடி பில்டிங்னு வச்சுக்கலாம். ஃபிட்னஸ் தான் பாடி பில்டிங்னு வச்சுக்கலாம். அப்பப்போ இது என்னுடைய ருட்டீன், இப்போ நான் இதை ஃபாலோ பண்ணுறேன், இப்போ நான் இதை ஃபாலோ பண்ணுறேன்னு சொல்கிறேன். அப்பப்போ நான் மாற்றிப்பேன். ஒரே விஷயத்தை பண்ணிட்டு இருக்கேன், எனக்கு அதில் சலிப்பு ஏற்படுது, இந்த ஃபுட்டில் சலிப்பு ஏற்படுது அப்படின்னா மறுபடியும் அதை கொடுக்குறேன் அப்படின்னா அது எனக்கு ஹெல்த்தை கொடுக்க போகுதான்னு கேட்டால் சத்தியமாக கிடையாது. ஸோ அப்போ தான் அடுத்தது என் உடம்புக்கு என்ன மாதிரி ஃபுட்டு கொடுக்கணுமோ, அதுவும் என் உடம்புக்கு என்னெல்லாம் தேவையோ அதை கொடுக்கணுமோ அதை கொடுக்கணும். அதே நேரம் கேளிக்கைகள் மாதிரி அப்பப்போ ஒன்று இன்னைக்கு நமக்கு வந்து நல்லா ஜங்க் ஃபுட் சாப்பிடணும்னு தோணுச்சுன்னா சாப்பிடு. சாப்பிட்டு அடுத்த நாள் என்னவா இருக்கணும்? ஒன்று அதிகமான ஜாக்கிங் போகணும், இல்லை ஒர்க் அவுட் ஹெவியாக பண்ணணும், இல்லை அடுத்த நாள் நம்ம கொடுக்குற உணவுகள் கொஞ்சம் கம்மியானதாக இருக்கணும். கறி குழம்பும் சப்பாத்தியும் சண்டே ஸ்பெஷலாக இன்று. உங்கள் வீட்டில் என்னதுன்னு சொல்லுங்கள். சத்தியமாக சொன்னால் இந்த என்னைக்கும் இப்படி கறி குழம்பு இருக்காது, இன்னைக்கு பயங்கர டேஸ்ட்டாக இருக்குது. கறி குழம்பு டேஸ்ட்டாக இதுக்கு எத்தனை சப்பாத்தி போயிருக்கு? 3, இது 2, 6, 4, 5. இன்னும் 2 வேணுமா? கேட்குதே. 2 சப்பாத்தி தர முடியுமா? இது குட்டி சப்பாத்தினால கேட்குதோ?
ஓகே, அப்புறம் இன்னொரு முக்கியமான விஷயம் இன்னைக்கு சொல்லிக்கிறேன். வீடியோ அப்லோட் பண்ணுறேன். அடிக்கடி இதை பற்றின தகவல் வந்துக்கிட்டே இருக்கும். வருகின்ற மே மாதம் Rajabaron ஆகிய நான் தலைமையேற்று நடத்தும் மரபு திருவிழாவான தமிழர் வீர விளையாட்டு திருவிழா நடத்தப்படுகிறது மே மாதம். ஓகே, இதில் வந்து அழகிய தமிழ் மகன் அழகிய தமிழ் மகள் என்கிற பட்டத்தோட தான் இந்த போட்டியை வந்து நம்ம நடத்த போகிறோம். சாரி, அழகிய தமிழ் மகன் அழகிய தமிழ் மகள். இதுக்கான அறிவிப்பை வந்து இன்றைக்கி நான் ரீல்ஸில் வெளியிடுறேன், பார்த்துக்கோங்க. டீட்டெயில்ஸ் அதில் இருக்கும். என்ன அப்படின்னா, இதில் வந்து 14 வயதுக்கு கீழ் உள்ள சிறுவர்கள் சிறுமியர்கள் இவங்களுக்கு வந்து சிலம்பம் அலங்கார சுற்று சுற்றணும். 17 வயதிலிருந்து 14 வயது வரை, அதாவது 14 வயதுக்கு கீழே ஒரு பிரிவு, 14 வயதிலிருந்து 17 வயது வரை ஒரு பிரிவு. இவங்களும் என்ன பண்ணணும் அப்படின்னா சிலம்பம் அலங்கார சுற்று ரெண்டு பிரிவு கொடுத்தாச்சு. அடுத்தது 18 to 23. Okay, 18 to 23 உள்ளவங்க வந்து இளவட்ட கல் தூக்கணும் செலெக்ஷன். அதுக்கப்புறம் சிலம்பம் அலங்கார சுற்று தனியாக சுற்றணும். அதுக்கப்புறம் மறுபடியும் அடுத்தது வேஷ்டியில் அவங்களுடைய அப்பர் பாடி அழகை காட்டிட்டு அதுலேயும் சிலம்பம் அலங்கார சுற்று சுற்றணும். அதுக்கப்புறம் 18 23 வயசுலேருந்து 30 வயசு. ஓகே, 30 வயசுக்கு மேலே ஆசான்னு ஒரு பிரிவு வச்சுருக்கோம். அந்த பிரிவினுடைய முழுமையான இது வந்து நம்ம கொஞ்சம் ஆசான்கள்ட்ட கலந்து ஆலோசிக்க வேண்டியிருக்கு. அதனால அதை வந்து நம்ம இப்போ கொடுக்கல. 30 வயது வர ஒரு பிரிவு கொடுத்துருக்கோம். 30 வயது வரை அந்த 18 23லேருந்து 30 வயது உள்ளவங்களும் அதே இளவட்ட கல்லு தூக்கணும், சிலம்பம் அலங்கார சுற்று சுற்றணும். அதுக்கப்புறம் வந்து வேஷ்டியில் தங்களுடைய உடல் அழகு, அதாவது கட்டுமஸ்தான அழகையும் காட்டிட்டு அதுக்கப்புறம் சிலம்பம் அலங்கார சுற்று சுற்றணும். கண்டிப்பா இந்த முறை இன்னொன்று அடுத்தது பெண்களுக்கு இது எல்லாமே இந்த பிரிவு இருக்குது. ஆனால் 14 வயது கீழ் உள்ள சிறுமிகள் வந்து அலங்கார சுற்று மட்டும், 14லேருந்து 17 வயது உள்ளவங்க அலங்கார சுற்று மட்டும், 18 23, 23 to 30 வயது உள்ளவங்க வந்து சேலையில், பாரம்பரிய உடையான சேலையில் சிலம்பம் அலங்கார சுற்று மட்டும் சுற்றணும். ஓகே, இது அவங்களுக்கான பிரிவு. இதில் வந்து இந்த 18 to 23, 23 to 30 வயது உள்ள அந்த பிரிவுகளில் வந்து எடை அடிப்படையில் தான் வந்து போட்டிகள் நடத்த போகிறோம். மொத்தமாக ஒரே அடியில் நடத்த போகிறதில்ல, எடை அடிப்படை. 50லேருந்து ஆரம்பித்து 50, 55, 60, 65, 70, 75 ப்ளஸ். ஓகேவா, 70, 75 ப்ளஸ், இது இவ்வளவும் ஒரு கேட்டகரி. இந்த கேட்டகரியில் வெயிட் அடிப்படையில் தான் வந்து அந்த காம்படிஷன் நடத்த போகிறோம். எல்லாத்துக்குமே வந்து கேஷ் ப்ரைஸஸ் இருக்குது. இதை விட முக்கியமாக என்ன அப்படின்னா, இது வந்து நிறைய நிறைய ஆசான்கள், சிலம்ப பயிற்சியாளர்கள் இவங்க எல்லாருடைய முன்னிலையிலையும் நடக்கும்.
அது போக இது வந்து வெறும் சிலம்ப போட்டி கிடையாது, இது பாரம்பரிய விளையாட்டு திருவிழா. இந்த திருவிழால நம்ம எதை அந்த 18 வயதுலேருந்து 23, 23லேருந்து 30 வயது உள்ளவங்க உடம்பும் அவங்களோட உடம்பும் ஃபிட்டாக இருக்கணும், அவங்க வேஷ்டிங்கிறது கெட்டி அழகாக நடந்து வரணும். இது எல்லாமே பார்க்குறோம். இது எல்லாம் பார்த்து மார்க் போட்டு தான். வெறும் சிலம்ப அலங்கார சுட்டை மட்டும் வச்சு மார்க் போடுவோமான்னா கேட்டால் கிடையாது. அவங்க உடல் பலம், அவங்களுடைய அழகு, அவங்க நடந்து வர்றது, அவங்க அலங்கார சுட்டு சுட்டுறது, இந்த ஸ்டைல் எல்லாத்தின் அடிப்படையில் தான் வந்து சித்தி கொஞ்சம் புறவு கிடங்கலாம், சித்தி புறவு கிடங்கும். இந்த எல்லாத்தின் அடிப்படையில் தான் வந்து நம்ம வந்து செலெக்ஷன் ப்ராசஸ் வைப்போம். இதை விட முக்கியமான விஷயம், செலக்ட் பண்ணுறவங்களுக்கு வந்து கம்பேரிசன் கண்டிப்பாக நடக்கும். கம்பேரிசன் வந்து கண்டிப்பாக நடக்கும். கம்பேரிசன் அடிப்படையில் இது வரைக்கும் கம்பேரிசன் வேறு இடத்துல நடத்திருக்காங்களான்னு தெரியாது. கம்பேரிசன் அடிப்படையில் தான் வந்து வெற்றி தோல்விகள் வந்து நிர்ணயிக்கப்படும். எல்லாருக்கும் கேஷ் ப்ரைஸஸ் இருக்குது. பெரிய அளவில் அந்த போட்டி நடக்கும். தாரை தப்பட்டை ஒயிலாட்டம் எல்லாம் வச்சு பெரிய அளவில் நடத்துகிற போகிறோம். ரிஜிஸ்டர் பண்ணுறவங்க மட்டும்தான் கலந்துக்க முடியும். நான் இன்னைக்கு அறிவிப்பு கொடுக்குறேன், இன்னையிலேருந்து 2 மாதத்துக்குள்ளே ரிஜிஸ்டர் பண்ணணும். ஏன்னா அதனோட ஏற்பாடுகள் எல்லாமே வந்து நம்ம மே மாதம் முடிவு பண்ணியிருக்கோம். மே மாதம் முடிவு பண்ணி இது ரிஜிஸ்டர் எவ்வளோ பண்ணியிருக்காங்க அப்படிங்கிற, ஏன்னா தெளிவாக நடத்தணும். ஏன்னா அதனால ஆளை கூட்டத்தை கூட்டி வச்சுட்டு காசை பிரிச்சுட்டு நடக்கிற அந்த மாதிரி நடத்த முடியாது. நான் நடத்துகிறதா இருந்தால் அதனுடைய ப்ரைஸஸ் எல்லாமே கிளியராக இது பண்ணி சீஃப் கெஸ்டஸ் வராங்க, சினிமா துறையில் உள்ளவங்க வராங்க, நம்ம யூடியூப் சம்மந்தமானவங்க வராங்க, பெரிய பெரிய ஆட்கள் நிறைய பேர் வராங்க. ஓகே, அப்போ அவங்க எல்லாம் வரும்போது அதை தெளிவாக நடத்துகிற மாதிரி நம்ம வந்து ப்ராசஸ் இருக்கிறதுனால இது வந்து ரிஜிஸ்டர் பண்ணவங்க மட்டும்தான் கலந்துக்க முடியும். 2 மாதம் தான் ரெஜிஸ்ட்ரேஷன் நடக்கும். கடைசி நேரத்தில் ரெஜிஸ்டர் பண்ணுறவங்க கலந்துக்க முடியுமானா முடியாது. ஸோ 2 மாதம் இன்னைக்கு நம்ம போடுறோம் அப்படின்னா இதுலேருந்து ஒரு 2 மாதம் கொஞ்சம் வேணால் எக்ஸ்டெண்ட் பண்ணுவோம், அவ்வளோதான். ரெஜிஸ்டர் பண்ணவங்க கலந்துக்கலாம். ரெஜிஸ்ட்ரேஷன் இன்னையிலேருந்து ஸ்டார்ட் ஆகும். ரெஜிஸ்டர் பண்ணிக்கோங்க. போட்டியில் முதல்ல கலந்துக்க போகிறவங்க வந்து இந்த ஒரு நம்பர் கொடுப்போம். அந்த நம்பருக்கு கால் பண்ணி உங்களை ரெஜிஸ்டர் பண்ணிவிட்டு உங்களுடைய ஐடிஸ் அனுப்பணும், கண்டிப்பாக அனுப்பணும். அப்புறம் நீங்கள் வந்து அதுக்கு பே பண்ண அந்த பே இது வந்து அனுப்பணும். ஓகேவா? இதான் அதனுடைய ப்ரொசீஜர். இங்கே எல்லாம் எழுதி வச்சுருப்பாங்க. அப்புறம் உங்களுக்கு வந்து தகவலும் கொடுப்பாங்க, எப்போ எப்போ காம்படிஷன் நடக்குது, எங்கே நடக்குது, என்னென்ன ப்ரொசீஜர் எல்லாம் வந்து அனுப்புவாங்க. அப்புறம் வேறு என்ன சொல்லணும்னு நினச்சேன், இது விஷயம் பெரிய அளவில் நடத்த போகிறோம். இதில் கலந்துக்கிட்டு நல்லா பெர்ஃபார்ம் பண்ணுறவங்க எல்லாருடைய வீடியோஸும் வந்து நம்ம சேனல்லையும் சரி, நம்ம இன்ஸ்டாகிராம் பேஜ்லையும் சரி கண்டினியூஸாக ப்ரொமோட் பண்ணிக்கிட்டு இருக்கோம். ஓகே, எல்லாம் சொல்லிட்டேன்னு நினைக்கிறேன். முக்கியமான விஷயம் என்னென்னா, நம்ம இளைஞர்கள் எல்லாம் வந்து உடலையும் கட்டுக்கோப்பாக வச்சுக்கணும். உடலை கட்டுக்கோப்பாக வச்சுக்கணும், அவன் டிசிப்ளினாக இருக்கணும். கண்டமணிக்கு சாப்பிட்டாலோ இல்லை சாப்பிட்டுட்டு விளையாடாமல் சும்மா இருந்தாலோ தவறான பழக்க வழக்கங்கள் இருந்தாலோ அந்த உடல் கட்டுப்பாட்டுக்குள்ளே வராது. ஒன்று. இன்னொன்று, நம்ம பாரம்பரியமான சிலம்பம், நம்ம பாரம்பரியம் என்ன, இது எல்லாத்தையும் தெரிஞ்சுக்கணும். இது இனிமேல் வருஷம் 2 போட்டிகள் வந்து நடத்துறதுக்கு பிளான் பண்ணியிருக்கிறேன் நான். ஓகே, என் தலைமையில் தான் இது நடத்தப்படும். வருஷம் 2 போட்டிகள்.
ஒவ்வொரு போட்டிகள்லையும் ஒவ்வொரு மரபுசார், நம்ம தமிழ் மரபுசார் விஷயங்களை இன்னும் எடுத்து மேலே மேலே கொண்டு போயிட்டு இருப்போம். முதல் என்னுடைய முன்னெடுப்பாக இது வந்து இருக்குது. பெரிய சப்போர்ட்ஸ் நமக்கு பின்னாடி இருக்குது. நல்லபடியாக பண்ணுவோம். வாங்க, ரெஜிஸ்டர் பண்ணுங்கள். இன்னைக்கு நல்லா சாப்பிடுங்க, சந்தோஷமாக இருங்க. Happy Sunday to all. Bye.